செழிப்பான வாழ்க்கைக்கு செல்லியம்மன். வேளச்சேரி பகுதியில் மூன்று கோயில்கள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. ஒன்று தண்டீஸ்வரம் கோவில், இங்கு சிவன் அருள்பாலிக்கிறார். மற்றொன்று யோக நரசிம்மர் கோயில், மூன்றாவது பிடாரி செல்லியம்மன் கோயில். இந்த பிடாரி செல்லியம்மனை பற்றி தான் இந்த தொகுப்பில் பார்க்கவிருக்கிறோம். இந்த மூன்று கோயில்களுக்கும் சில ஒற்றுமைகள் உண்டு. பல்லவ காலத்தில் கட்டப்பட்ட கோயில்களாகும். மூன்று கோயில்களும் அருகருகே இருப்பதும் ஒரே மாதிரியான தோற்றம் கொண்ட கோயில்களாகவும் காணப்படுகின்றன. வேளச்சேரி தண்டீஸ்வரம் சிவன் கோயில் எதிரே அழகிய கட்டிட வேலைப்பாடுகளுடன் அருள்மிகு பிடாரி செல்லியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் சாமுண்டேஸ்வரி, பிரம்மி, வராகி, வைஷ்ணவி, மகேஸ்வரி, கௌமாரி, இந்திராணி ஆகிய சப்தமாதர்கள் அருள்பாலிக்கிறார்கள். உற்சவராக பிடாரி செல்லியம்மன் அருள்பாலிக்கிறாள். கிராம தேவதை அருள்மிகு பிடாரி செல்லியம்மன் வேளச்சேரிக்கு எல்லை அம்மனாக கருதப்படுகிறாள். அதனால் அம்மை காலரா போன்ற நோய்களுக்கு இந்த அம்மனையே வழிபடுகிறார்கள் இப்பகுதி மக்கள். மேலும் ஊர் மக்களுக்கு காத்து கருப்பு அண்ட விடாமல் காத்தருள்கிறாள். அது மட்டுமின்றி செழிப்பான வாழ்வு பெற செல்லியம்மனை வேண்டிக் கொள்கிறார்கள் பிற பகுதியை சேர்ந்த பக்தர்கள். வேண்டிய சிறிது நாட்களிலேயே வாழ்வில் மாற்றம் நிகழ்வதாக அனுபவபூர்வமாக பக்தர்கள் தெரிவிக்கிறார்கள். செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு மற்றும் ராகு காலத்தில் விளக்கு ஏற்றுவது இங்கு விசேஷமாகும். வராகி அம்மன் இங்கு பிரதான தெய்வமாக செல்லியம்மன் இருந்தாலும் வாராகி அம்மனை வழிபடுவோர் அதிக அளவில் காணப்படுகின்றனர். திருமண தடை, வீடு மனை வாங்க நினைப்போர், வேலை வாய்ப்பு போன்ற காரிய சித்திக்கு வாராகியை வேண்டிக் கொண்டு இருபத்தி ஒரு மஞ்சள் அல்லது இருபத்தி ஒரு எலுமிச்சை ஆகியவற்றை கையினால் கட்டி வாராகிக்கு மாலையாக சாற்றி வழிபட்டால் காரியங்கள் நிறைவேறுவதாக இங்கு பூஜை செய்யும் பூசாரி தெரிவித்தார். மேலும் வெள்ளிக்கிழமை அன்று நினைத்த காரியங்கள் ஜெயமாக எலுமிச்சை பழத்தை வாராகி அம்மன் பாதத்தில் வைத்து வேண்டிக் கொண்டு அதை பெற்று வீட்டினுள் இருக்கும் பூஜை அறையிலோ அல்லது வீட்டின் வாசல் பகுதியிலோ கட்டியும் வைக்கலாம். தித்திக்கும் திருவிழா. திருவிழாவின் போது செல்லியம்மன் வேளச்சேரி பகுதி முழுவதிலும் திருவீதி உலா வருகிறாள். காந்தி ரோடு, தண்டீஸ்வரம் பகுதி மற்றும் வேளச்சேரியில் இருக்கும் சுமார் இருபத்தி ஐந்து தெருக்களுக்கு செல்லியம்மன் திருவீதி உலா வருகிறாள். அவளை வரவேற்று அனைத்து பக்த அன்பர்களும் ஒன்று கூடி வான வேடிக்கை வெடித்து திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றனர். விருப்பப்பட்டு நிற்கும் அம்மன். திருவிழாவின் போது வீதி வீதியாக சென்று அருளும் செல்லியம்மன் திடீரென்று சில வீடுகளின் முன்னால் நின்று விடுகிறாள். அந்த வீட்டின் உரிமையாளர் அம்மனுக்கு அதிரசம், முறுக்கு போன்றவற்றை படையலிட்டு ஆரத்தி எடுத்த பிறகே அம்மன் மீண்டும் தன் பயணத்தை தொடர்கிறாள். இது செல்லியம்மனின் ஆசீர்வாதமாக பார்க்கப்படுகிறது. விசேஷ நாட்கள். ஆடி மாதம் ஏழாவது வாரம் திருவிழா நடைபெறும். அன்று மாலை சுமார் எட்டு மணி அளவில் செல்லியம்மன் வேளச்சேரி பகுதி முழுவதும் திருவீதி உலா சென்று பக்தர்களுக்கு அருள்கிறாள். அதன் பிறகு மறுநாள் காலை ஐந்து மணி அளவில் திருக்கோயிலுக்கு வந்தடைகிறாள் செல்லியம்மன். ஆங்கில புத்தாண்டு, பொங்கல், தமிழ் புத்தாண்டு ஆகிய நாட்களில் செல்லியம்மனுக்கு சந்தன அபிஷேகம், சந்தன அலங்காரம் மற்றும் விசேஷ அலங்காரங்கள் செய்யப்பட்டு கோயிலினுள் உள்ள ஊஞ்சலில் அமர வைப்பார்கள். அதனை பக்தர்கள் தரிசனம் செய்வார்கள். நவராத்திரி அன்று காலையிலும் மாலையிலும் என இரு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு பிரசாதங்கள் பக்தர்களுக்கு விநியோகம் செய்யப்படுகின்றன. அதே போல ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு அலங்காரங்கள் செய்யப்படுகின்றன.
மார்கழி மாதத்தில் காலை ஐந்து மணிக்கு கோயில் திறக்கப்பட்டு அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. சென்னை கோயம்பேட்டிலிருந்து வேளச்சேரிக்கு பேருந்துகள் உள்ளன. அதிலேறி தண்டீஸ்வரம் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி இந்த கோயிலுக்கு செல்லலாம்.